அனைவருக்கும் வணக்கம். வரக்கூடிய திங்கட்கிழமை 20/10/2025 என்ன நாள்னு உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, தீபாவளி தான். நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து இருளையும் நீக்கி ஒளியை தரக்கூடிய ஒரு திருநாள் தான் தீப ஒளி திருநாள். அந்த நாளில் மாலை நேரத்தில் லக்ஷ்மி குபேர பூஜை செய்வது அப்படிங்கிறது பாரம்பரியமாக நாம் பின்பற்றி வரக்கூடிய ஒரு பழக்கம். அந்த லக்ஷ்மி குபேர பூஜையில் நீங்கள் அவசியம் இந்த குபேர கலச தீபத்தை வைத்து நீங்கள் தீபமேற்றி வழிபாடு செய்தால் நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான வறுமைகளும் பண கஷ்டங்களும் கடன் பிரச்சனைகளும் நீங்கி ஒரு செல்வ செழிப்பான பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். இந்த மூன்று பொருட்கள், அதாவது இந்த கலசம், அந்த மேலே இருக்கக்கூடிய தீபம், அழகான ஒரு கமல தீபம் இருக்குது, குபேர எந்திரம், காப்பரில் செய்யப்பட்ட எந்திரம், அதோட ஒரு சிவப்பு நிற பட்டு துணி, இந்த மூன்றும் சேர்த்து சிருஷ்டி ஒளியில் நமக்காக கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ தீபாவளிக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. உங்களுடைய ஆர்டரை உடனே நான் கொடுத்துருக்கக்கூடிய நம்பரில் வந்து புக் பண்ணிக்கோங்க. நன்றி.